பூமர் அங்கிள் விஜய் உங்க கூட வர்றாப்புல அருண் பிரசாத் ஐஆர்எஸ் சொல்லிட்டு அந்த ஆளை எச்சிய தொட்டு நங்கு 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 கொட்டுங்க. ஏன்னு கேட்டா உங்களுக்கு எழுதி கொடுத்தது பூராமே தப்பு தப்பான தகவல்கள். ஏன்னா இது வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து தெரியும், நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவரே எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு அப்படின்னு குழப்பத்துல இருப்பாப்புல. ராஜ்மோகன் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பையன், அந்த பையனுக்கும் தெரியாது. அதனால விஜய், நீங்க என்னென்னலாம் தப்பா பேசிருக்கீங்கிறத இப்ப சொல்றதுதான் அந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றீங்க?
அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா?
ஏன் விஜய், இதே செப்டம்பர் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சரியா, எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தப்ப விஜய்ங்கிற தற்குறி மாஸ்டர்ன்ற படத்துல அந்த குடிச்சிட்டு கட்டில படுத்து கிடப்பீங்கல்ல, நீங்க அங்க படுத்து கிடக்கும் போது எங்க தலைவர் சட்டமன்றத்துல பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்புல நாற்பது சதவீதம் சட்டம் கொண்டு வந்தார் விஜய். அந்த தகவல் வந்து அந்த தற்கொலை பையன் உங்கள்கிட்ட சொல்லாம விட்டாப்லன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை ஒர்க் போர்ஸ் இருக்குல்ல, நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பெண்கள் தான். அதாவது நூறு பெண்கள் வேலை பாக்குறாங்கன்னா இந்தியால அதுல நாற்பத்தி மூணு நம்ம பிள்ளைங்க தான். அதுக்கு காரணம் தலைவனுடைய ஆட்சி எப்படி.